நம்ம ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கீ வச்சு 100 தடவை அதை கழுவி ஊற்றி ஒரு மாய்ஸ்சரைஸ் பண்ணுறாங்க. அது எப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. அதை வர்த்தா என்னன்னு நம்ம பார்க்கலாம். அதை தான் ஃபஸ்ட்டு டெஸ்டிங் தான் பண்ண போகிறோம். அது எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு நான் வந்து அரை கப்பு நெய் எடுத்திருக்கேன். இந்த பக்கம் காப்பரில் பண்ணும்போது தான் அது ரியாக்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. அதனால் நான் காப்பரில் பண்ணுறேங்க. இப்போ வந்து மணி வந்து 1:35. எவ்வளோ மணி நேரம் ஆகுதுன்னு பார்த்துக்கலாம். இதுக்கு காப்பரில் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. நெய் இதில் எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். ஃபுல் நெய் அரை கப் நெய்ங்க சேர்த்துருக்கேன். நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து எண்ணிக்கை வந்து இதில் எழுதிக்கிறேன். பேடில் வந்து ஒரு பேப்பர் வச்சு எழுதிக்கிறேன். ஸ்பேட்ச்லாம் வச்சு நம்ம சுற்றி இருக்கிறதெல்லாம் வழிச்சிக்கலாம். நான் மறுபடியும் 2 கரண்டி தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதை நம்ம ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றுறேன். இப்போ நான் ஊற்றுறது இப்போ இது வந்து செகண்ட் டைமு. அதில் ஃபஸ்ட் டைம் தண்ணியை கழுவி ஊற்றிட்டேன். நான் கண்டினியூஸாக பண்ண முடியலங்க. சாதம் வச்சுருந்தேன் அடுப்பில், அதை போய் வடிச்சிட்டு வந்தேன். பண்ணுறது செகண்ட் டைம். சுற்றி வேறு செதறதுன்றதுக்காக அடியில் ஒரு தாம்பால தட்டு வச்சுருக்கேன்.
சில்வரில் பண்ணுறதை விட காப்பரில் பண்ணும்போது அது ரியாக்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இந்த தண்ணியை எடுத்து ஊற்றிடலாம். இப்போ பண்ண போகிறது தேர்ட் டைம். அப்பப்போ நம்ம இந்த ஸ்பேச்சுலா வச்சு இதை நடுவில் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போயே ரொம்ப ஸ்மூத்தாக வந்த மாதிரி இருக்குது. சில பேர் இப்போ மிக்சியில் அடிக்கிறாங்க, பிளண்டரில் அடிக்கிறாங்க. இப்போ நான் பண்ணுறது தேர்ட் டைம். நல்லா பண்ண பண்ண அது நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. பண்ணுறதுக்கே நல்லா இருக்குது. ஆனால் போக போக தான் தெரியும் கை வலி எப்படி இருக்குன்னு. இப்போது தண்ணியை ஊற்றிடலாம். இப்போது ஃபோர்த்து டைம். இது பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஸ்பேச்சுலா வச்சு எல்லாத்தையும் நடுவில் பண்ணிக்கோங்க. நான் மொத்தம் 20 சுற்று சுற்றுறேன்.
இப்போது எடுத்து அலம்பிடலாம். இது ஃபிஃப்த்து. நான் நோட் பண்ணிக்கிறேன். இது ஃபிஃப்த்து. இப்போது சிக்ஸ்த்து. நான் டன் டன்னாக முடிக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இல்லைன்னா வீடியோ வந்து ரொம்ப லாங்காக போகும். இப்போ மறுபடியும் நான் 10th வரும்போது காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா 10வது வெற்றிகரமாக 10வது இருக்குங்க. இன்னும் 90 இருக்குங்க, 90s இருக்குது. ஆனால் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அரை கப் நெய்யில் அப்படியே பட்டர் உருகி வரா மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. வெளியில் இந்த க்ரீம் வந்து 1500 ஆயுர்வேதம் அந்த காலத்துலேருந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது 10 முடிச்சாச்சு. இப்போது இந்த தண்ணியை எடுத்து ஊற்றிடலாம். இந்த தண்ணி கூட மெடிசனாக யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு 11வது பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த க்ரீம் இப்போது நிறைய லேடிஸ் வீட்லேயே செஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போது 13 நான் மார்க் பண்ணிக்கிறேன். 20 வரும்போது மறுபடியும் பார்ப்போம். 20ங்க. முதல் டைம் தான் நீங்கள் இந்த மாதிரி சின்ன கரண்டியில் தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணியை கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா அது ஃபஸ்ட்டு நம்ம நெய் போடுறதால தண்ணி வந்து அதை இழுத்துக்கும், அதுக்கப்புறம் தான் விடும். இப்போதைக்கு நான் பாருங்கள் கால் இதுதான் போடுறேன், கால் கரண்டி தான் போடுறேன். அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. வெண்ணெய் பதத்துக்கு வந்துருச்சு, நெய் போய் வெண்ணெய் பதத்துக்கு வந்துருச்சு. இது 20, இன்னும் 80 வாட்டி பண்ணணுங்க. ஒரு 20 டைம்ஸ் இப்படியும் அப்படியும் ரொட்டேட் பண்ணி அது எல்லாமே அலம்புற மாதிரி கொண்டு வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஊற்றலாம். இது பழங்கால முறைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு இதுவாக இருக்கும் நானும் பார்த்தேன். ஆனால் ஃபஸ்ட் கிளாஸ் ரிசல்ட்டுங்க. அதாவது நம்ம பண்ண பண்ண அது அப்படியே வெண்ணெயாயிடுது. பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ 21 பண்ண போகிறேன். எல்லாத்தையும் ஒன்றா வச்சுட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். 30 வரும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 30 வேக வேகமாக பண்ணேன், போன வாட்டி ஸ்லோ பண்ணேன். 20 டைம்ஸ் பண்ணுங்கள். அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் விட்டு அப்படியே அலப்பி எடுத்த மாதிரி இப்படி பண்ணும்போது அலம்புற மாதிரி தெரியும். ரொம்ப கஷ்டம்தான், ஆனாலும் இதோட ரிசல்ட்டை வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ இதாக இருக்குன்னு. அவ்வளோ மென்மையாக இருக்குங்க. அந்த வெண்ணெய் வந்து வெளியே வருது. இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் கொட்டிடலாம். இப்போது 31 கம்மி பண்ணிக்கிட்டேன் தண்ணியை. ஃபாஸ்ட்டாகவும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் நிறைய வேலை இருக்குங்க. இப்போது நான் 40 வரும்போது காமிக்கிறேன். இப்போ 40ங்க. வேக வேகமாக பண்ணிகிட்ருக்கேன். கை வலிக்கும். அப்போ அது ஸ்லோவாக பண்ணேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஸ்லோவாக பண்ணேன். இப்போ வேகமாக பண்ணுறதால சீக்கிரம் முடியுது. ஆனால் கை வலிக்குது. கூட ஹெல்ப்புக்கு நம்ம ஆள் இருந்தாங்கன்னா நம்ம ஈஸியாக முடிஞ்சிடும் இந்த வேலை.
இது 40. டன் டன்னாக பிரித்து எடுத்துக்கோங்க. 10 கால் மணி நேரம் 10 முடிக்கணும் அப்படி கணக்கு பண்ணி எடுத்தோன்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நான் 10 10 தான் எடுத்திருக்கேன். இப்போ 40, இப்போது 41, 50 வருவோம், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 50. இது தனி ஒருத்தரால் செய்கிறது ரொம்ப கஷ்டங்க. நம்ம கூட ஆள் வச்சுக்கணும். வீட்டில் ஹஸ்பண்டோ தம்பியோ குழந்தைங்களோ கொடுத்தா அவங்க விளையாட்டுத்தனமாக சுற்றிட்டு போயிடுவாங்க. இன்னும் 50 இருக்குது. இதுலேயே அவ்வளோ நல்லா வெண்ணெய் மாதிரி வந்துடுச்சு, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை வந்து பிளெண்டர்லேயும் போட்டு சுற்றுறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா 60, இன்னும் 40 சுற்றணும். இது லேடிஸ்க்கு வந்து கொஞ்சம் டைம் பத்தாது, குழந்தைங்க இருக்கிறவங்க எல்லாமே அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு தான் பண்ண முடியும். இல்லை இரவு நேரங்களில் ட்ரை பண்ணலாம். இப்போது 61, இப்போ பாருங்கள் 70. கஷ்டம்தான், ஆனால் ரிசல்ட்டு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். டன் டன்னாக மார்க் பண்ணிக்கோங்க, பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். நல்ல வெண்ணெய் மாதிரி ஆயிடுச்சு, நெய் வந்து வெண்ணெய் மாதிரி ஆயிடுச்சு. காப்பரில் பண்ணுங்க, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். 80 வந்தோன்னே காமிக்கிறேங்க. ஃபாஸ்ட்டாக செஞ்சிட்ருக்கேன். இப்போது 80, 90 வரும்போது காமிக்கிறேன். கை தாங்க வலிக்கிறதுக்கு. ஃபாஸ்ட்டாகவும் பண்ணலாம், அந்த ஸ்ட்ரென்த் இருக்கவங்க ஃபாஸ்ட்டாக பண்ணலாம். பொறுமையாக இருக்கிறவங்க தான் முடியும் அப்படின்னா பொறுமையாக பண்ணலாம். இதுக்கு ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியம். ஆனால் ரிசல்ட்டு பெஸ்ட்டாக இருக்குது. இதில் பார்க்கும்போதே எனக்கு தெரியுது. 90ங்க செம்மையாக கை வலி. ட்ரை பண்ணுறவங்க கூட ஆள் இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
இதுக்கு வந்து காப்பர் பவுல் மாதிரி குண்டா மாதிரி கொஞ்சம் சின்ன சைஸ் இருந்தால் நம்ம இந்த மாதிரி செஞ்சு அலம்புறதுக்கு, அதாவது இதில் பாதி சைஸ் இருந்தால் வெளியில் வந்து இந்த மாதிரி நிற்காது. அப்பப்போ நம்ம ஸ்பேச்சுலா வச்சு இதை நம்ம இது பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்படி வேக வேகமாக பண்ணால் சீக்கிரம் நமக்கு அலம்பி முடியும். கை செம்ம வலி. இப்போது 100 வரும்போது காமிக்கணும். கடைசியாக 100. கண்டிப்பாக ஓய்வு நேரத்தில் தாங்க பண்ணணும். வேலையை வச்சுக்கிட்டு சைட் பை சைடு இது பண்ணுறது ரொம்ப கஷ்டம். கூட ஹெல்ப்புக்கு ஆள் இருந்தால் அவங்க பண்ண சொல்லிட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். கை வலிக்கும், பயங்கரமாகவே வலிக்கும். ஸ்ட்ரென்த் இருக்கவங்களுக்கு அது தெரியாது. இது ஆயுர்வேதம் பழங்காலத்திலேருந்து வருது இந்த மாதிரின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் ராஜா ராணி பயன்படுத்தினது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சுற்றி முடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். 100 ஆஃப் டைம் வெற்றிகரமாக முடிஞ்சது பாருங்கள். இந்த காப்பர்லேயே பாருங்கள், நல்லா வெளுத்து வந்திருக்கு. நல்லா க்ளோ கொடுக்கும் ஃபேஸுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம அரை கப்பு போட்டோம், அதில் எவ்வளோ moisture கிடச்சிருக்குன்னு பாருங்கள் ஃபேஸுக்கு. ஆனால் நல்ல ரிசல்ட்டு தான். இதை எடுத்து ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோ சாஃப்டாக வில்லை மாதிரி அப்படியே விழுது, வெண்ணெய் மாதிரி. கண்டிப்பாக இது வெண்ணெய் தான், எண்ணெய் நெய்யிலேருந்து எடுத்தது. முன்னாடி கலருக்கும் பாருங்கள், வெள்ளையாக எடுத்து கலரு வெண்ணெய். ஃபுல்லாக போட்டுட்டு காமிக்கிறேன். இந்த கப்பால் தான் நம்ம எடுத்தோம். இதுக்கு வந்து இவ்வளோ எங்களுக்கு வந்து க்ரீம் கிடச்சிருக்கு, moisturizer கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அதை வேஸ்ட் பண்ணாதுங்க. ஏன்னா நெய் விற்கிற விலைக்கே நம்ம பார்த்து இது வெளியில் வச்சிங்கன்னா கெடக்கூட சந்தர்ப்பம் இருக்குது. ஏன்னா தண்ணி கையோடையே வைப்போம் இல்லைங்களா.
இந்த தண்ணியை கூட குடிக்கலான்னு சொல்கிறாங்க. நான் குடித்து பார்க்கல. ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம், வேறு ஏதாவது ஃபேஸ் பேக் போடும்போது போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நான் குட்டி குட்டி டிப்ஸுங்க கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப எடுத்துக்காதீங்க, கொஞ்சமாக எடுத்து கால் கப்பு கூட எடுத்து இந்த மாதிரி தட்டில் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் பவுல் மாதிரி இருந்து பண்ணும்போது நமக்கு சுற்றுறதுக்கு நல்லா வாட்டப்படும். இந்த சைடெல்லாம் வரும் நமக்கு. அதை நம்ம வந்து ஸ்பேட்ச்லாக வச்சு வழித்து வழித்து நம்ம பண்ண வேண்டியிருக்கும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. இல்லத்தரசிகளாக இருந்ததுன்னா வேலை இருக்கிற நேரத்தில் கண்டிப்பாக இதை வச்சுக்காதீங்க. அதை வச்சுட்டு இருந்தீங்கன்னா நம்ம சைடில் வேலையே வந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். ஃபாஸ்ட்டாக பண்ணியே அவ்வளோ நேரம் ஆகும். கை வீக்காக இருக்குது அப்படின்றவங்க கூட துணைக்கு வச்சு அவங்க ஹெல்ப் மூலம் நீங்கள் இதை கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது நல்ல ரிசல்ட்டுங்க. எப்படி வந்திருக்கு பாருங்கள், அல்வா பதத்துக்கு இது இருக்குது. இது கண்டிப்பாக வந்து எஃபெக்டான இதுதான். அந்த ஆதி காலத்துலேருந்து சொன்னதுன்னு சொல்கிறாங்க. இதை பாருங்கள், இந்த க்ரீம் எடுத்து நான் கையில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். நல்லா உடனே ஒரு சன்ஸ்க்ரீன் மாதிரியே கூட இருக்குது பாருங்கள். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்க காப்பர் பிளேட்டும் காப்பர் சொம்பும் யூஸ் பண்ணுங்கள், இல்லை கிளாஸ் யூஸ் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.